Good evening guys. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது திருக்குறளில் நம்ம ஏற்கனவே அஞ்சு அதிகாரம் பார்த்துட்டோம். என்ன அதிகாரங்கள்னால், குரூப் ஃபோருக்கு நமக்கு சிலபஸ் மாற்றிட்டாங்க தமிழில். அதில் கொடுத்துருக்க இருபது அதிகாரங்களில் அஞ்சு அதிகாரம் நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். இன்றைக்கி நம்ம ஆறாவது அதிகாரமாக ஊக்கமுடைமை அதிகாரம் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்த ஃபஸ்ட்டு குறள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உடையர் எனப்படுவது ஊக்கம் அஃதில்லார் உடையது உடையரோ மற்று. உடையர் எனப்படுவது ஊக்கம் அஃதில்லார் உடையது உடையரோ மற்று. இதுக்கான பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஊக்கம் உடைமையே உடையவர் என்று சொல்லப்படும் சிறப்புக்கு உரியது. ஊக்கம் இல்லாதவர் வேறு எதை பெற்றிருந்தாலும் உடையவர் அல்லர். என்ன சொல்கிறாங்கன்னா, ஊக்கம் உடையவர் வந்து வேறு எந்த செல்வம் இல்லைனாலுமே உடையவர் அப்படிங்கிற உயர்வுக்கு உரியவர். இதுவே ஊக்கம் இல்லாதவங்க வந்து வேறு எதை பெற்றிருந்தாலும் உடையவர் அப்படின்னு சொல்லப்பட மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? இதில் ஊக்கம்னு என்ன சொல்கிறாங்கன்னா மன தைரியம், இதுதான் ஊக்கம்னு சொல்கிறாங்க. ஓகேவா? அடுத்த குறள், உள்ளம் உடைமை உடைமை பொருளுடைமை நில்லாது நீங்கிவிடும். உள்ளம் உடைமை உடைமை பொருளுடைமை நில்லாது நீங்கிவிடும். பொருள் என்னன்னா, ஊக்கமுடைமையே ஒருவனது நிலையான செல்வமாகும். மற்ற செல்வங்கள் எல்லாம் நிலைத்திருக்காமல் ஒரு காலத்தில் நீங்கியும் போய்விடும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னன்னா, ஊக்கம்தான் ஒருவருக்கு நிறை நிலையான செல்வம் அப்படின்னு சொல்கிறாங்க. மற்ற செல்வங்கள் எல்லாமே வந்து நிலைத்தில்லாமல் ஒரு காலத்தில் வந்து அழிஞ்சு போயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இங்கேருந்து சொல்கிறது மனதைரியம்தான் ஒருத்தனுக்கு நிலையான செல்வம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? அதாவது ஊக்கம். அடுத்த குறள், ஆக்கம் இழந்தேமென்று அல்லாவார் ஊக்கம் ஒருவந்தம் கைத்துடையார். ஆக்கம் இழந்தேமென்று அல்லாவார் ஊக்கம் ஒருவந்தம் கைத்துடையார். பொருள் பார்த்திங்கன்னா, ஊக்கத்தை உறுதியாக தம் கைப்பொருளாக உடையவர் ஆக்கம் இழந்துவிட்ட காலத்திலும் இழந்து விட்டோம் என்று கலங்க மாட்டார். என்ன சொல்கிறாங்கன்னா, ஊக்கத்தை வந்து உறுதியாக தம்மோட கைப்பொருளாக வச்சுருக்கவங்க வந்து செல்வங்களை இழந்து விட்ட காலத்துலேயுமே கூட அந்த செல்வத்தை இழந்துட்டோமே அப்படின்னு கலங்கி நிற்க மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? பொருள் இன்னொரு டைம் படிச்சிடலாம். ஊக்கத்தை உறுதியாக தம் கைப்பொருளாக உடையவர் ஆக்கம் இழந்துவிட்ட காலத்திலும் இழந்துவிட்டோம் என்று கலங்க மாட்டார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? அடுத்ததான் நாலாவது குறள், ஆக்கம் அதர்வினாய் செல்லும் அசைவிலா ஊக்கம் உடையான் உழை. ஆக்கம் அதர்வினாய் செல்லும் அசைவிழா ஊக்கம் உடையான் உழை. பொருள் பார்த்திங்கன்னா, தளராத ஊக்கம் உடையவரிடத்தில் ஆக்கம் தானே அவர் இருக்கும் இடத்திற்கு வழி கேட்டு கொண்டு போய் சென்று அவரிடம் நிலையாக சேர்ந்திருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னன்னா, தளராத ஊக்கம் உடையவர்கிட்ட ஆக்கம் அதாவது செல்வம் வந்து தானாகவே அந்த ஊக்கம் உடையவர் இருக்கிற இடத்துக்கு வழி கேட்டு கொண்டு போயிட்டு அவர்கிட்ட நிலையாக சேர்ந்திருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. தளராத ஊக்கமுடையவரிடத்தில் ஆக்கம் தானே அவர் இருக்கும் இடத்திற்கு வழி கேட்டு கொண்டு போய் சென்று அவரிடம் நிலையாக சேர்ந்திருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? அடுத்தது அஞ்சாவது குறள். வெள்ளத்தனைய மலர் நீட்டம் மாந்தர்த்தம் உள்ளத்தனையது உயர்வு. வெள்ளத்தனைய மலர் நீட்டம் மாந்தர்த்தம் உள்ளத்தனையது உயர்வு. பொருள் பார்த்திங்கன்னா நீர்ப்பூக்களோட உயரம் வந்து நீரோட அளவிற்கேற்ப. இதுக்கு என்ன பொருள்னா நீர்ப்பூக்களோட உயரமானது நீரின் அளவிற்கேற்ப தான் உயரும். அது மாதிரியே மக்களோட உயர்வானது அவர்களுடைய ஊக்கத்தோட அளவுக்கேற்ப தான் உயரும் அப்படின்னு சொல்கிறாங்க. நீர்ப்பூக்களின் உயரமானது நீரின் அளவிற்கேற்பது ஆகும். அதுபோல் மக்களோட உயர்வானது அவர்களுடைய ஊக்கத்தின் அளவினதே ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? அடுத்தது ஆறாவது குறள். உள்ளுவதெல்லாம் உயர் உள்ளல் மற்றது தள்ளினும் தள்ளாமை நீர்த்து. உள்ளுவதெல்லாம் உயர் உள்ளல் மற்றது தள்ளினும் தள்ளாமை நீர்த்து. பொருள் பார்த்துக்கிட்டிங்கன்னா எண்ணுவதெல்லாம் உயர்வாகவே இருக்கட்டும், அந்த எண்ணம் கைகூடாவிட்டாலும் அந்த எண்ணத்தை விடக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. என்னென்னா எண்ணும் போதே வந்து உயர்வாக எண்ண வேண்டும். அந்த எண்ணம் வந்து ஒருவேளை நடக்காமல் போனாலுமே அந்த எண்ணத்தை வந்து கைவிடக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? பொருள் எண்ணுவதெல்லாம் உயர்வாகவே இருக்கட்டும், அந்த எண்ணம் கைகூடாவிட்டாலும் அந்த எண்ணத்தை விடக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. குறள் இன்னொரு டைம் படிச்சிடலாம். உள்ளுவதெல்லாம் உயர்வுள்ளல் மற்றது தள்ளினும் தள்ளாமை நீர்த்து. அடுத்ததாக ஏழாவது குறள். சிதைவிடத்து ஒல்கார் உரவோர் புதையம்பிற் பட்டுப்பாடுன்றுங் களிறு. சிதைவிடத்து ஒல்கார் உரவோர் புதையம்பிற் பட்டுப்பாடுன்றுங் களிறு. பொருள் பார்த்திங்கன்னா தன் மீது அம்புகள் புதைந்து புண்பட்ட போதும் யானை தளராமல் தன் பெருமையை நிலைநிறுத்தும். அதுபோல ஊக்கமுடையவர் அழிவிலும் தளரமாட்டார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னென்னா யானை வந்து அது மேலே வந்து நிறைய அம்புகள் வந்து பட்டு அதோட உடம்பு புண்பட்ட போதுமே தளராமல் வந்து அதோட பெருமையை நிலைநிறுத்தும். அது மாதிரி ஊக்கம் உடையவங்க வந்து அவங்களோட அழிவுலையுமே தளர்ந்து போக மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? தன் மீது அம்புகள் புதைந்து புண்பட்ட போதும் யானை தளராமல் தன் பெருமையை நிலைநிறுத்தும். அதுபோல ஊக்கமுடையவர் அழிவிலும் தளர மாட்டார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? அடுத்ததாக எட்டாவது குறள்.
எட்டாவது குறள். உள்ளம் இலாதவர் எய்தார் உலகத்து வல்லியம் என்னுஞ் செருக்கு. உள்ளம் இலாதவர் எய்தார் உலகத்து வல்லியம் என்னுஞ் செருக்கு. இதோட பொருள் பார்த்திங்கன்னா ஊக்கம் இல்லாதவர், அதாவது வள்ளல் தன்மை, வாரி வழங்க முடியாதவர், வாரி வழங்க மனமில்லாதவர் இப்படிலாம் சொல்லலாம். இவ்வுலகில் யாம் வன்மையுடையேம் என்று தம்மை தான் எண்ணி மகிழும் மகிழ்ச்சியை அடைய மாட்டார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னென்னா ஊக்கம் இல்லாதவங்க, அதாவது வாரி வழங்கும் வள்ளல் தன்மை இல்லாதவங்க வந்து தான் வந்து வள்ளல் அப்படின்னு சொல்லிக்கொள்ள வழியே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? அடுத்ததான் ஒன்பதாவது குறள். பரியது கூர்ங்கோட்டது ஆயினும் யானை வெரூஉம் புலிதா குறின். பரியது கூர்ங்கோட்டது ஆயினும் யானை வெரூஉம் புலிதா குறின். இதோட பொருள் பார்த்துக்கிட்டிங்கன்னா, பெருத்த உடலும் கூர்மையான கொம்புகளும் இருந்தாலும் யானையானது மன ஊக்கமுள்ள புலி தன் மீது பாய்ந்தால் தான் அச்சம் கொள்ளும். என்ன சொல்கிறாங்கன்னா, பெரிய உடலும் கூர்மையான கொம்புகளுமே இருந்தாலுமே யானை வந்து அதை புலி தாக்க வந்துச்சுன்னா அஞ்சும், அதாவது அச்சம் கொள்ளும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? அடுத்தது பத்தாவது குறள். உரம் ஒருவருக்கு உள்ள வெறுக்கை அஃதில்லார் மரம் மக்க லாதலே வேறு. உரம் ஒருவருக்கு உள்ள வெறுக்கை அஃதில்லார் மரம் மக்க லாதலே வேறு. இதோட பொருள் என்னன்னா, ஒருவனுக்கு உள்ள செல்வம் என்பது ஊக்கமே. அந்த ஊக்கமாகிய செல்வம் இல்லாதவர் உருவத்தால் மக்கள் போல தோன்றினாலும் மரம் போன்றவர். என்ன சொல்கிறாங்கன்னா, ஒருவன்கிட்ட இருக்க செல்வம் அப்படிங்கிறது வந்து ஊக்கம்தான். அந்த ஊக்கம் இல்லாத, அதாவது அந்த ஊக்கமாகிய செல்வம் இல்லாதவர் வந்து உருவத்தால் மக்கள் மாதிரி இருந்தாலும் அவங்க மரம் போன்றவர்கள் தான் அப்படின்னு சொல்கிறாரு. ஓகேவா? பத்து குறளுமே இன்னைக்கு ஊக்கமுடைமையில் பார்த்துட்டோம். ஃபர்ஸ்ட்லேருந்து பத்து குறளையும் ஒரு டைம் பார்த்துடலாம். முதல் குறள், உடையர் எனப்படுவது ஊக்கம் அஃதில்லார் உடையது உடையரோ மற்று. உடையர் எனப்படுவது ஊக்கம் அஃதில்லார் உடையது உடையரோ மற்று. ரெண்டாவது குறள், உள்ளம் உடைமை உடைமை பொருளுடைமை நில்லாது நீங்கிவிடும். உள்ளம் உடைமை உடைமை பொருளுடைமை நில்லாது நீங்கிவிடும். மூணாவது குறள், ஆக்கம் இழந்தேமென்று அல்லாவார் ஊக்கம் ஒருவந்தம் கைத்துடையார். ஆக்கம் இழந்தேமென்று அல்லாவார் ஊக்கம் ஒருவந்தம் கைத்துடையார். நாலாவது குறள், ஆக்கம் அதர்வினாய்ச் செல்லும் அசைவிலா ஊக்கம் உடையான் உழை. ஆக்கம் அதர்வினாய்ச் செல்லும் அசைவிலா ஊக்கம் உடையான் உழை. அஞ்சாவது குறள், வெள்ளத்தனைய மலர் நீட்டம் மாந்தர்தம் உள்ளத்தனையது உயர்வு. வெள்ளத்தனைய மலர் நீட்டம் மாந்தர்தம் உள்ளத்தனையது உயர்வு. உள்ளுவதெல்லாம் உயர்வுள்ளல் மற்றது தள்ளினுந் தள்ளாமை நீர்த்து. உள்ளுவதெல்லாம் உயர்வுள்ளல் மற்றது தள்ளினுந் தள்ளாமை நீர்த்து. சிதைவிடத்து ஒல்கார் உரவோர் புதையம்பிற் பட்டுப்பா டொன்றுங் களிறு. சிதைவிடத்து ஒல்கார் உரவோர் புதையம்பிற் பட்டுப்பா டொன்றுங் களிறு. எட்டாவது குறள், உள்ளம் இலாதவர் எய்தார் உலகத்து வள்ளியம் என்னுஞ் செருக்கு. உள்ளம் இலாதவர் எய்தார் உலகத்து வள்ளியம் என்னுஞ் செருக்கு.
பரியது கூர்ங்கோட்டது ஆயினும் யானை வெரூஉம் புலிதாக் குறின். பரியது கூர்ங்கோட்டது ஆயினும் யானை வெரூஉம் புலிதாக் குறின். பத்தாவது குறள். உரம் ஒருவற்கு உள்ள வெறுக்கை அஃதில்லார் மறமக்க லாதலே வேறு. உரம் ஒருவற்கு உள்ள வெறுக்கை அஃதில்லார் மறமக்க லாதலே வேறு. இன்றைக்கி ஊக்கமுடைமை அதிகாரத்தில் இருக்க பத்து குறளுமே நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம் பொருளோட. நாளைக்கு அறன் வலியுறுத்தல் அதிகாரத்தில் இருக்க பத்து குறளோட பார்க்கலாம். Thank you.